பெரியார் நகரசபை தலைவர் சேர்மன் ஆனார்னு படிக்கிறீங்க இல்லையா?
ஆமா,
எந்த கட்சியில நின்று சேர்மன் ஆனார்? எந்த வாக்குகள், எத்தனை வாக்குகள் பெற்றார்? ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? யாராவது சொல்லியிருக்காங்களா?
காங்கிரஸ் கட்சியில அன்னைக்கு அவர் இருந்தாரு.
இல்லையே. அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் கட்சிக்கே வரார். அதுக்கு ஈரோடுல அப்ப வந்து அந்த சப் கலெக்டருக்கு யார் காசு கொடுக்குறானோ அவன் தான் சேர்மன். கலெக்டருக்கும் சப் கலெக்டருக்கும் பைசா கொடுத்தா அவங்க நேரடியாக நியமனம் பண்றதுதான் சேர்மன். எலெக்ஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவருடைய பாணியில சொன்னா வெங்காயம், ஒரு வெங்காயமும் கிடையாது. அந்த வருஷம் அவர் காசு கொடுத்தார், அடுத்த வருஷம் ஒரு இஸ்லாமியர் காசு கொடுத்தார், அவர் சேர்மன் ஆயிட்டார். இதுதான் நடந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்பதான் வெளியே வருது.
அப்ப தேர்தல் மூலமாலாம் அவரு
தேர்ந்தெடுக்கப்படவில்லை அன்னைக்கு. அந்த தேர்தலே கிடையாது. தேர்தல் எப்ப வருது? மாண்டேகு செம்ஸ்போர்டு ரிஃபார்ம் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தேர்தல்ங்கிறதே வருது. ரெண்டாம் உலகப் போருக்கு கொஞ்சம் முன்னாடி தான் தேர்தல்ங்கிறதே கொண்டு வராங்க. நைன்டீன் டுவெண்ட்டில தான் தேர்தல்ங்கிறதே வருது. முதல் நம்ம நீதி கட்சின்னு வந்து தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
ஜஸ்டிஸ் பார்ட்டி.
இதுல எனக்கு ஒரு விஷயம் புரியல. அதாவது இவரெல்லாம் எப்படி எழுத்தாளர் அப்படின்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்திற்கு பிறகுதான் இங்க வந்து தேர்தல் நடந்துச்சு அப்படிங்கிறார். அது வந்து சட்டமன்றத்திற்கான தேர்தல். ரிப்பன் பிரபு காலத்திலேயே உள்ளாட்சிகளுக்கு அந்த ஸ்தல ஸ்தாபனங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த உள்ளாட்சிகளுக்கு, உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக தேர்தல்கள் நடந்தது. அந்த தேர்தல்களிலே கவுன்சிலர்களை மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். கவுன்சிலர்கள் சேர்ந்து நகரசபைக்கான தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த வகையில தந்தை பெரியார் ஈரோடு நகரசபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி தேர்தல் நடக்குது. பனிரெண்டு கவுன்சிலர்கள், ஈரோடு நகரசபைக்கு பனிரெண்டு கவுன்சிலர்கள் இருக்காங்க. அந்த பன்னெண்டு பேர்ல ஒருத்தர் அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரியாக பொறுப்பேற்று நடத்துகிறார். மீதி பதினோரு பேர் ஓட்டு போடுறாங்க. எதிர்த்து போட்டியிட்டவர் வந்து சீனிவாச முதலியார் அப்படிங்கிறவர் எதிர்த்து போட்டியிடுறார். பெரியாருக்கும் சீனிவாச முதலியாருக்கும் போட்டி. சீனிவாச முதலியார் ஐந்து வாக்குகள் பெறுகிறார். தந்தை பெரியார் ஆறு வாக்குகள் பெறுகிறார். அந்த நடுவரா இருந்தார் பாருங்க, தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியா இருந்தவர், அவருடைய ஓட்டு யாருக்கு போடுறது அப்படிங்கிற குழப்பம் வருகிறது. எனவே வேறொருவரை வைத்து மறு மீண்டும் தேர்தல் நடத்துகிறார்கள். மறு தேர்தலிலே தந்தை பெரியார் எட்டு ஓட்டு பெறுகிறார். சீனிவாச முதலியார் நான்கு ஓட்டு பெறுகிறார். பனிரெண்டு ஓட்டுல எட்டு ஓட்டு பெற்று தந்தை பெரியார் ஈரோடு நகரசபை தலைவரானார். இவர் சொல்றது மாதிரி அடுத்த ஆண்டே அவர் இன்னொருத்தர் வந்து பணம் கொடுத்து, கலெக்டருக்கு பணம் கொடுத்து ஒரு இஸ்லாமியர் ஆயிட்டாருங்கிறார் பாருங்க, அது தவறு. மூன்றாண்டு காலம் அந்த பதவியில இருந்தார். இப்ப இவர் சொல்றபடி காங்கிரஸ் கட்சியிலே இல்லாத பெரியார் எப்படி தலைவரானார் அப்படின்னா, அதே காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய அந்த முடிவிற்கு வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெரியார் சுயேட்சையா போட்டியிட்டார்.
பெரியார் வேணா அப்ப அவர் காங்கிரஸ்ல இல்ல. ஆனா பெரியார் ஈரோடு நகரசபை தலைவராக இருக்கும் பொழுது சேலத்துல ராஜகோபாலாச்சாரியார் சேலம் நகரசபை தலைவராக இருக்கிறார். அவர் எப்படி போட்டியிட்டாரு? அவரை எந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க? அதற்கும் முன்பாக சேலம் விஜயராகவாச்சாரியார், இவங்களுக்கெல்லாம் மூத்தவர் அவரு. அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர். அவரு சேலம் நகரமன்ற உறுப்பினரா இருந்தார். எப்படி இருந்தாரு? அப்ப வெள்ளைக்காரங்கிட்ட பணம் கொடுத்து தான் அந்த காலத்துல இந்த பதவியை வாங்க முடியும் அப்படின்னா, அப்ப ராஜாஜியும் சேலம் விஜயராகவாச்சாரியாரும் வெள்ளைக்காரனுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க? பணம் கொடுத்து தான் அந்த பதவியை வாங்கினாங்களா? இல்ல பணமா கொடுத்தாங்களா? இல்ல வேற எதையாவது கொடுத்தாங்களா?